நாலு பிப்ரவரி மாதம் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே. இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்போ எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன்.
இல்ல, இப்பவும் நம்ம சட்டமன்றம்
அது மட்டும் இல்ல, ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்தம் கொடுத்தே ஆகணும். அதுக்கு தானே எம்பி போறாங்க. சும்மா நான் எழுத்தேன் நிறைவேறிட்டு அப்புறம் ஏன் இப்ப கொண்டு வர்றீங்க?
இல்ல எது இல்ல முதலமைச்சர்
கொண்டாந்து என்ன பிரயோஜனம்? சரி, பேரவைத் தலைவர் கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்தம் கொடுத்தே ஆகணும். அதுக்கு தானே எம்பி போறாங்க. சும்மா நான் எழுத்தேன் நிறைவேறி அப்புறம் ஏன் இப்ப கொண்டு வர்றீங்க?
இல்ல எது இல்ல முதலமைச்சர்
கொண்டாந்து என்ன பிரயோஜனம்? சரி, பேரவைத் பேரவைத் தலைவர்,
நாடாளுமன்றத்துல பேசிருக்கோன்னு சொல்றாங்க.
இது அரசுடைய மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அரசுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு அவங்க பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதைத்தான் நான் சொல்றேன்.
அவை முன்னவர் அவர்கள்.
இல்ல இல்ல இந்த மன்றமே இதை அந்த திட்டத்தை எதிர்க்கிறது, இந்த தீர்மானத்தை ஆதரி.
இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல. ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்துக் கொண்டு
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர்
மாண்பு மாண்பு பேரவைத் தலைவர்களே, அலட்சியமாக இருந்ததுன்னு சொல்கிறார்.
மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட தீர்த்து வைக்கணும். அது விழித்துக் கொண்டு
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்பு மாண்பு பேரவைத் தலைவர்களே, அலட்சியமாக இருந்ததுன்னு சொல்கிறார்.
மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட தீர்த்து வைக்கணும். அது